வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 20/2/2024 மாசி மாதத்தின் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. வாராகி தேவியை வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். தீராத துன்பம் தீர, தீராத கடன் தீர மாசி மாத செவ்வாய்க்கிழமையை தவறவிடாதீர்கள். மாசி செவ்வாய், அதுவும் ஏகாதசி திதியில். இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 7:30 8:30. அதன் பின் ராகு கால நேரமான மதியம் 3 மணியிலிருந்து 4:30. அதன் பின் மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை. செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை. பின்பு நள்ளிரவு. நள்ளிரவு 11 மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் பூஜை செய்துக்கலாம். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும் முறை: 8 வெற்றிலைகள் வாங்கிக்கோங்க. 8 வெற்றிலைகளையும் காம்பு நீக்கிட்டு ஒரு வெற்றிலையை முதல்ல எடுத்து வச்சு மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அருகம்புல் வச்சுக்கோங்க. மீதி 7 வெற்றிலையும் ஒரு தட்டுல வைங்க. வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசி, அட்சதை அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியை 7 வெற்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. வைத்துட்டு வாராகி தேவியை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க தொட்ட காரியத்தில் எல்லாம் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது எட்டா கனியாக இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தாலும் 90% வெற்றியை மட்டுமே அவங்களால பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில தோல்வி அப்படிங்கிறது அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கும். இது கூட இந்த பரிகாரம் செய்வதனால நிச்சயமாக சரியாகும். அதாவது தொடர் தோல்வி பிரச்சனையும் சரியாகும். அதை போல தீராத கடன், வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க, அந்த சூழ்நிலையும் கண்டிப்பா மாறும். இந்த வெற்றிலையிலெல்லாம் அட்சதை அரிசி வச்சாச்சு. இப்ப அந்த 7 வெற்றிலையும் அட்சதை அரிசி போட்டு வெத்தலை வச்சிருக்கோமா, அது மேல அடுத்தது இப்படி 7ஐயும் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் 2 வரி சொல்றேன். இந்த 2 வரியை 27 முறை சொல்லணும். இந்த 2 வரிகளையும் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தெரியாதவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி அப்படிங்கிற மந்திரத்தை ஓம் சர்வலோக வசீகரி, ஓம் சர்வமோக வசீகரி அப்படின்னு 27 முறை அல்லது 33 முறை அல்லது 48 முறை அல்லது 56 முறை அல்லது 108 முறை அல்லது 111 முறை. இப்ப நான் சொன்னதுல உங்களுக்கு எது சாத்தியமோ இந்த வெத்தலையை கையில வச்சுக்கிட்டு, அதாவது அட்சதை அரிசியும் வெத்தலையும் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு வாராகி தேவி பாதத்துல நீங்க வச்சிருக்கிற எல்லா வெத்தலைகளையும் வச்சிருங்க. வைத்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டுங்க. பிரசாதமாக கண்டிப்பா பானகம் வைக்கணும், பழங்கள் வைக்கணும். பலாப்பழம் கிடைத்ததுன்னா பலாப்பழம் வைக்கணும். அவல் பொறி கடலை கிடைத்தால் அவல் பொறி கடலை வைக்கணும். இப்ப நான் சொன்ன எல்லாமே வைக்கணும் இல்ல, பானகம் கண்டிப்பா வைக்கணும். மற்ற பொருட்கள்ல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வைங்க. செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்யுங்க. மருதாணி இலைகளும் துளசி இலைகளும் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த இலைகளை கொண்டு வாராகி தேவி அலங்காரம் செய்யுங்க. 3 அகல் விளக்குகள் ஏத்திக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஏத்திக்கலாம், இல்லை அப்படின்னா நெய் ஊற்றி ஏற்றிக்கொள்ளலாம். இப்ப பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு இந்த வெத்தலையெல்லாம் எடுத்து உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல அப்படியே அந்த அட்சதை அரிசியோட சேர்த்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில அந்த வெத்தலையை எடுத்து நீங்க போடுறவங்களா இருந்தா, அதாவது வெத்தலை சாப்பிட்றவங்களா இருந்தா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா காய வச்சு பவுடர் பண்ணி சாம்பிராணியோட கலந்துக்கோங்க. இல்லை கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த அட்சதை அரிசியை மிக்சியில போட்டு கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. இல்லை அப்படின்னா குளத்துல கொண்டு போய் போட்டுறணும், மீன்களுக்கு உணவாக போட்டுறணும். அந்த மஞ்சள் பிள்ளையார ஒரு 3 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு அந்த மஞ்சளை கரைத்து உங்க வீட்டை சுத்தி எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடணும். உங்க வீட்டுல நிலைவாசல்ல பூசி விடணும். இந்த வழிபாடு இந்த மாசி செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யும் போது வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் வாராகி தேவி அருளால நிச்சயமாக தீரும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.